கூடா நட்பு கேடில் முடியும் அப்படிங்கிற மாதிரியே கூடா செயலையும் கேடில் முடியும் அப்படிங்கறது ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம். குழந்தைங்க என்ன பண்றாங்கன்னா ஸ்னாப்சாட்டு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி விஷயங்கள்ல கூடா நட்புகளை தேடி போறாங்க. பெற்றோர்களை ஏமாத்திட்டு, பெற்றோர்கள் அதீதமான ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க குழந்தைங்க மேல, அது ஏமாத்திட்டு கூடா நட்புகளை தேடி போறாங்க. அதனுடைய விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கு. இதெல்லாம் எதனால அப்படின்னா, இலைமறை காய்மறையா நடக்க வேண்டிய விஷயங்கள், தெரிய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சின்ன குழந்தைகளா இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியுது. அந்த உணர்வுகள் தூண்டப்படுறப்போ அவங்க தேவையில்லாத விஷயங்களுக்கு போயிடுறாங்க. யாராவது வந்து கஷ்டப்படுத்துனா நம்ம நடுவுல போய் காப்பாத்தலாம். பட் அவங்களே அவங்களுக்கு துரோகம் பண்ணிக்கிறாங்க குழந்தைங்க நிறைய பேர். தயவு செய்து பாதுகாப்பா விழிப்புணர்வா இருங்க. குழந்தைங்களுக்கு எது தெரியணுமோ அது தெரியணும், எந்த வயசுல தெரியணுமோ அந்த வயசுலதான் தெரியணும். A time for everything and everything in its time, an age for everything and everything in its age. குழந்தைங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை போதிய அந்த வயசுல வந்து நமக்கு நிறைய அவங்க நிறைய கத்துக்கிறப்போ கெட்ட விஷயத்துக்குள்ளேயோ கெட்ட உணர்வுகளுக்குள்ளேயோ அவங்க போக மாட்டாங்க. அதற்கான பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி கொடுக்க வேண்டியது, நல்ல விஷயங்களை நிறைய நிறைய சொல்லிக் கொடுக்கறது, புக்ஸ் படிக்க வேண்டியது, குழந்தைங்களுக்கு எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ்ந்து காட்ட வேண்டியது, இது எல்லாமே நம்ம எல்லாருடைய கடமை. பெற்றோர்கள், டீச்சர்ஸ், அதையும் தாண்டி சொசைட்டி, நமக்கும் எல்லாருக்குமே அந்த கடமைகள் இருக்கு. இந்த கடமையும் பொறுப்பையும் தயவு செய்து உணர்ந்து நடந்துக்கோங்க. Thank you.